அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி சேனலில் இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், 2025ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? மரியா கொரினா மச்சாடோ அவங்களுக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் 2025ஆம் ஆண்டு அக்டோபரில் கிராம சபை கூட்டம் எந்த தேதியில் நடைபெற்றது? அக்டோபர் 11. தேசிய அஞ்சல் வாரம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் 6 டு 10 தேசிய அஞ்சல் வாரமாக அனுசரிக்கப்படுகிறது. உலகின் முதல் சூரிய வெப்பமின் நிலையத்தை நிறுவிய நாடு எது? சீனா. சீனால கோபிப்பாளையம் என்ற இடத்துல தான் சூரிய வெப்பமின் நிலையம் நிறுவப்பட்டது. சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் 11 சர்வதேச பெண் குழந்தைகள் தினம். 2025ஆம் ஆண்டு சாஸ்திரா ராமானுஜன் பரிசை வென்றவர் யார்? அலெக்சாண்டர் ஸ்மித். அவருக்கு தான் சாஸ்திரா ராமானுஜன் பரிசு வழங்கப்பட்டது. இன்றைக்கான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் பார்த்தோம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான உடனுக்குடன் தகவல் தெரிந்து கொள்ளலாம். கிராம சபையில் எழுப்பப்படும் பிரச்சனைகளுக்கு எந்த திட்டத்தின் கீழ் தீர்வு காணப்படுகிறது? நம்ம ஊரு நம்ம அரசு அந்த திட்டத்தின் கீழ் தான் தீர்வு காணப்படுகிறது. சர்வதேச ஊதா விழா எங்கு நடைபெற்றது? கோவா. கோவால பனாஜின்ற இடத்துல சர்வதேச ஊதா விழா நடைபெற்றது. குளோபல் ஃபின்டெக் பெஸ்ட் எங்கு நடைபெற்றது? மும்பை. மும்பையில் தான் நடைபெற்றது. திருமதி பிரபஞ்ச பட்டத்தை வென்ற முதல் இந்திய பெண் யார்? ஷெர்சி சிங். மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? காரைக்குடி. 1948 தான் அங்கே நிறுவனாங்க. இந்தியாவின் எடிசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? GD Naidu. Thank you.